லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில் அதிர்ஷ்டமானது இந்தியா பக்கம் இல்லாத பட்சத்தில் இந்த போட்டியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து 2-1 என்று சீரீஸில் முன்னிலையில் உள்ளது. குறிப்பாக டே 5 ஆட்டத்தை பார்த்தோம் என்றால் ரிஷப் பண்டின் விக்கெட்டை இங்கிலாந்து வீழ்த்தியது இந்த போட்டியில் முக்கியமான தருணமாக இருந்தது. இந்த நிலையில் இந்த போட்டியின் வெற்றிக்கு பிறகு இதை குறிப்பிட்டு பேசியுள்ள கேப்டன் பென் ஸ்டோக்ஸ், இதே லார்ட்ஸ் மைதானத்தில் இதே ஜூலை 14ஆம் தேதி கடந்த 2019ஆம் ஆண்டு நாங்கள் வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டை வென்றோம். அந்த வெற்றிக்கு ஜோஃப்ரா ஆர்ச்சர் முக்கிய காரணமாக இருந்தார். எனவே மீண்டும் இதே லார்ட்ஸ் மைதானத்தில் அதே ஜூலை 14ஆம் தேதி ஜோஃப்ரா ஆர்ச்சர் போட்டியை வென்று தருவார் என்று என்னுடைய உள்ளுணர்வு எனக்கு சொன்னது. குறைந்தபட்சம் 2 விக்கெட்டுகளையாவது வீழ்த்துவார் என்று எனக்கு தோன்றியது. குறிப்பாக டே 5 ஆட்டத்தில் பவுலிங்கை தொடங்குவது யார் என்ற பேச்சுவார்த்தையானது டிரெசிங் ரூமில் நடந்தபோது டே 4 ஆட்டத்தின் முடிவில் பிரைடன் கார்ஸ் தான் சிறந்த பவுலிங்கை வெளிப்படுத்தி இருந்தார். ஆனாலும் கூட ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஏதாவது சிறப்பாக செய்வார் என்று என்னுடைய உள்ளுணர்வு சொல்வதாக அந்த ஆலோசனை கூட்டத்தில் நான் கூறினேன். அதே போலவே ஜோஃப்ரா ஆர்ச்சர் டே 5 ஆட்டத்தின் ஆரம்பத்திலேயே ரிஷப் பண்ட் மற்றும் வாஷிங்டன் சுந்தரின் விக்கெட்டை வீழ்த்தினார். குறிப்பாக ரிஷப் பண்டின் விக்கெட்டானது எங்களுக்கு முக்கியமானதாக இருந்தது என்று பென் ஸ்டோக்ஸ் பேசியுள்ளார்.